எங்களுக்கு வந்து 10 விரல்லையும் மோதிரம் போட்டு சங்கிலிகளும் போட சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் மனசு வச்சா வந்து நாங்கள் அப்படி போடலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுஷா. இன்றைய தினம் எங்கே நிற்கிறீங்களன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கள்ட சமையல் அறைக்கு தான் நிற்கிறோம். இன்றைக்குமே வந்து ஒரு சமையல் காணொளி தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்கு முன்னால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தேர்தல் தினம் உண்டு இலங்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு வந்து எல்லாரும் போய் வாக்களிச்சிருப்பீர்கள் நினைக்கிறேன். நானுமே வந்து இன்றைக்கு வாக்களிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்குரிய அடையாளம் போட்டு விடணும் வாக்களித்ததுக்காண்டி. நீங்களும் எல்லாரும் இந்த இலங்கை பிரஜைன்றதை உறுதி செய்கிறக்காண்டி இலங்கையில் வசிக்கிற எல்லாருமே வந்து வாக்களிப்பது வந்து முக்கியமான விடயம் என்பதை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நான் என்ன சமையல் காணொளி செய்ய போறேன்னு சொல்லி சொன்னால் கீரை ரொட்டி தான் செய்ய போகிறேன். அப்போ கீரை ரொட்டி செய்வதற்கு தேவையான பொருட்களை வந்து நாங்கள் பார்ப்போம். கீரை ரொட்டி செய்வதற்கு வந்து கீரை தான் மெயினாக தேவை. கீரை வந்து நாங்கள் நிறைய போட தேவையில்லை. ஒரு கீரையில் வந்து ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சா காணும். நாங்கள் வந்து மதியத்துக்கு வேண்டி போட்டு மதியம் கறி காய்ச்சுற கலவா எடுத்துட்டு மிச்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு நாங்கள் கீரை ரொட்டி செய்கிறதுன்னு சொல்லி சின்ன வெங்காயமே வந்து கொஞ்சம் போட வேணும். அப்படியே பச்சை மிளகாயும் கொஞ்சம் போட வேணும். மற்றது உப்பு போட வேணும். அப்படியே வெள்ளை மாவுமே வந்து எங்களுக்கு தேவைப்படும். அவ்வளவு தான் கீரை ரொட்டிக்குரிய பொருட்கள், தேவையான பொருட்கள். அப்போ நாங்கள் வந்து கீரை ரொட்டி எப்படி செய்கிறன்றதை சொல்லி வந்து பார்ப்போம். சரி, நாங்கள் முதலாவதாக வந்து கீரை, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையும் வந்து உடைக்க வேணும். அப்போ நாங்கள் வந்து முதலாவதாக பச்சை மிளகாயை உடைப்போம். இந்த கீரை ரொட்டி வந்து நல்ல சத்தான ஒரு சாப்பாடு. இப்போ குழந்தை பிள்ளைகள் கீரை சாப்பிடாத பிள்ளைகள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அவைகளுக்கு எல்லாமே வந்து இந்த கீரை ரொட்டியை நாங்கள் செஞ்சு போட்டு கொடுக்கலாம். நல்ல சுவையாகவும் இருக்கும், சாப்பிடுவேணும். அதை விட கீரை ரொட்டி வந்து இப்போ கீரையை கண்டாலே சாப்பிடாத குழந்தைகளுக்கு கீரையை வடிவ கழுவி எடுத்து போட்டு வெட்டி எடுத்து போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி போட்டு அந்த தண்ணியை வந்து வடித்து, இப்போ நாங்கள் மாக்குள்ள கேட்க தண்ணி சேர்ப்போம் தானே, அந்த தண்ணி மாதிரி கீரையை வந்து கீரை தண்ணியை வந்து விட்டு குழச்சி ரொட்டி சுடைக்க அது நல்ல சுவையாகவும் இருக்கும். குழந்தை பிள்ளைகள் வந்து கீரையை பொறுக்கி எறியாமல் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அப்போ நாங்கள் குழந்தை பிள்ளைகள் வீட்டில் இருந்துன்னு சொல்லி சொன்னால் கீரை சாப்பிடாத குழந்தை பிள்ளைகளுக்கு இப்படியான முறைகளை பயன்படுத்தி இந்த ரொட்டியை சுட்டு கொடுக்கலாம். அப்போ இப்படி எல்லாத்தையும் முடைச்சி கொண்டு வெட்டி கொண்டு இருக்க வந்து அப்படியே நீள காணொலியாக போடும். அப்போ நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி கழுவி எடுத்து போட்டு மா குழைக்கிற கட்டம் வரைக்கும் பார்ப்போம்.
சரி, கீரையும் வெங்காயம் வந்து நல்ல சூப்பராக எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு சின்ன சின்னதாக. இனி நாங்கள் சேர்த்து குழைக்கக்குள்ளே அப்படியே பார்ப்போம் வீடியோவில். நாங்கள் இப்போ மாவு எப்படி குழைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ மாவுக்குள்ளே வந்து நாங்கள் வெட்டி வச்ச கீரையையும் அப்படியே வெங்காயம் பச்சை மிளகாயையும் போட வேணும். பிறகு இவ்வளோத்தையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணணும். இதுக்கு வந்து தண்ணி நாங்கள் அளவாக பார்த்து பார்த்து தான் விடணும். ஏன்னா கீரையில் உள்ள தண்ணி பிடிப்பு வந்து அப்படியே கூடி போகும். பிறகு அது தண்ணி பிடிப்பாக வந்துடும். பிறகு நிறைய மாவு போட வேண்டி வரும். இப்போ நாங்கள் இதை முதல்ல மிக்ஸ் பண்ணி போட்டு உப்பை போட்டு தான் தண்ணி கரைச்சி விடணும். தேவையான அளவு உப்பை போட்டு தண்ணியை கரைச்சி நாங்கள் விடுவோம். இப்படி வச்சு வீடியோ வைப்போம். நாங்கள் சொட்டு சொட்டு தண்ணியாக விட்டு குழைச்சி கொண்டு இருப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கண்ட கீரை ரொட்டி மாவு வந்து நல்ல சூப்பராக குழைச்சி ரெடி ஆகிட்டு இதை நாங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி போட்டு இப்போ ஒரு ரொட்டிக்கு ஏற்ற அளவாக ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி போட்டு நாங்கள் சுடையக்க பார்ப்போம். நல்ல வடிவாக அமர்த்தி அமர்த்தி குழைக்கணும். அப்போ தான் ரொட்டி நல்ல சாஃப்டாக வரும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்போ குழைக்க வந்து நல்ல சூப்பராக இப்படி அமர்த்தி அமர்த்தி நல்ல வடிவாக குழைச்சி இனி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டு நாங்கள் ரொட்டியை சுடைக்குள்ளே பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் கீரை ரொட்டி எல்லாம் வடிவாக கொஞ்சம் ரெண்டு தப்பி எடுத்தாச்சு. நீ இதை போட்டு போட்டுட்டு தப்பி தப்பி போடுவோம்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னைக்கு எண்ணெயில் பொரிக்கையில் தோசை கல் வச்சுக்கிட்டாங்க. இதில் தான் சுட்டு சுட்டு எடுக்க போகிறோம். அப்போ நான் இப்போ இதை அடுப்பை போட்டு நாங்கள் முதலாவது சுடுவோம். நான் என்ன கேமராவுக்குள்ள எண்ணெயை முள்ளெடுத்து தெரியாது, அடுப்புக்கு மேலே வச்சு தான் வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறேன். அப்போ எண்ணெயும் இதில் இணைக்கலான்னு தான் நினச்சி இதில் செட் பண்ணி கொண்டிருக்கேக்க பார்த்தா அது என்னையுமே கவர் பண்ணி வீடியோ எடுத்து கொண்டிருக்கு என்னுடைய ஃபோன். அப்போ நான் என்னையுமே காட்டி இந்த இதை செய்வேன். நேற்றைக்கு இப்படி செய்கிறதுக்கு ஞாபகம் இல்லை, இல்லாட்டி நேற்றைய வீடியோவையும் இப்படி வச்சுட்டு எடுத்துருக்கலாம். சரி, நாங்கள் இப்போ வந்து இதை போடுவோம். ரொட்டி நல்ல வடிவாக தப்பி எடுத்து வச்சிருக்கிறேன், அதை போடுவோம். தோசைக்கல்ல காஞ்சிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து ஒரு சதுர ரொட்டி உண்டு. சதுரம் கொஞ்சம் வீஞ்சிட்டா அதை சேவ் பண்ணிட்டேன். சதுர ரொட்டி ஒன்று ரித்திக்கு கொண்டு தப்பினா அதையுமே வந்து இப்படி பக்கத்தில் போடுவோம். அதுவுமே வந்து நல்லா அவியட்டும். நாங்கள் ரொட்டி ஒரு பக்கம் வேகி இருக்கும், அப்போ நாங்கள் மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். ரித்திக்கு வந்து இப்போ வெள்ளிக்கிழமை நர்சரியில் கீரை ரொட்டி தான் கொடுத்து விட சொல்லி சாப்பாடு டைம் டேபிளில் போட்டிருக்கு. அது வந்து ஒரு உண்மைக்குமே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இப்போ பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட மாட்டோம் தானே நர்சரியில். அப்போ அவை வந்து வித்தியாசம் வித்தியாசமாக கொண்டு அந்த கொன்றாத பிள்ளை பார்த்து வேண்டிய சாப்பாட்டு ஆசைப்படும். அதாலேயே வந்து அவை அதுக்குன்னு ஒரு டைம் டேபிளை போட்டு இப்போ திங்களண்டா பயிறு செவ்வாய் கோப்பி அப்படின்னு மாதிரி ஒரு டைம் டேபிள் ஒன்று போட்டு இவைக்கு தான் கொடுத்து விடணும். அப்படி சாப்பாடு தச்சையில மாற்றி கொண்டு வர பிள்ளைகளை தனியாக இருந்து சாப்பிட வைக்கிறதாம். அது பிள்ளைகளுக்கு கொஞ்சம் மன கவலையாக இருக்கும், வேண்டாம் தாங்க தனியாக இருந்து சாப்பிட்றோம்னு சொல்லி. ஆனால் அவை செய்கிற அந்த சாப்பாட்டு டைம் டேபிள் முறைன்றது வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். அப்போ வெள்ளிக்கிழமையில விடியவே அக்கா அந்த சித்திக்கு கீரை ரொட்டி எல்லாம் சுட்டு தான் கொடுத்து விடுறது. சித்திக்குமே வந்து இப்போ கீரை ரொட்டியும் சாப்பிட பழகிட்டார். இப்போ எங்கள் ரொட்டி வந்து நல்ல வடிவாக வேகி கொண்டிருக்கு. நாங்கள் அடுப்பை குறைச்சி தான் போடணும், அப்போ தான் உள்ளுக்கு எல்லாம் நல்ல வடிவாக அவிஞ்சு வரும். அடுப்பை கூட்டி விட்டால் அந்த வடங்கள் எல்லாம் பொன்னிறமாக வந்துடும். ஆனால் உள்ளுக்கு அவியாது, பச்சைத்தன்மை இருக்கும். கீரை வந்து பச்சையாக சாப்பிட இல்லாமல் இருக்கும், அவிஞ்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நாங்கள் திருப்பி திருப்பி போடணும். சரி, எங்களோட கீரை ரொட்டி வந்து நல்லா சூப்பராக வேகிட்டுது. அப்போ நாங்கள் இதை இனி ரக்குவோம். அப்படியே நாங்கள் அடுத்த ரொட்டிக்கு வந்து போட்டு சுடுவோம். இதில் வந்து எங்களுக்கு தான் இப்போ கொஞ்சம் பெருசு பெருசாக அப்படியே சுட்டெடுப்போம். அப்போ நாங்கள் ஃபுல்லாக சுட்டு போட்டு கடைசியாக பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாங்க, இந்த கீரை ரொட்டி வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிட்டு. அவன் கீரை ரொட்டி செய்கிற முறை எப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்கள். நீங்களும் உங்களோட விட்டு சின்ன பிள்ளைகளுக்கும் பெரியாக்களுமே வந்து செய்து சாப்பிடலாம். நல்ல சுவையான கீரை ரொட்டியை வந்து நீங்களும் செய்து சாப்பிட்டு மகிழுங்கள். அதோட நான் சொல்லிக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு வந்து 10 விரல்லையும் மோதிரம் போட்டு சங்கிலிகளும் போட சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்கள். நீங்கள் மனசு வச்சா வந்து நாங்கள் அப்படி போடலாம். நீங்கள் மனசு வச்சு எங்களோட வீடியோ பார்த்து எங்களுக்கு வருமானம் வந்துச்சுன்னு சொல்லிட்டுனா 10 விரல் இல்லை, 12 விரல், 2 விரல் கடன் பண்ணி மோதிரம் போடலாம் என்ற கருத்தை உங்களுக்கு அறிய தந்து கொண்டு இதோட வந்து எங்கள்ட காணொலியை நான் முடிச்சு கொள்ள போகிறேன். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். நன்றி.